அக்யூஸ்ட் திரைப்படத்தை இசை வெளியீட்டாக வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். நான் கூட ஒரு அக்யூஸ்டு தான். அந்த பட்ட அந்த பட்டத்தை கொடுத்தவர் ராமநாதன் முரளி முரளி சார் ராமசாமி. என்ன ஐம்பது வருஷத்துக்கு மேலே வந்து எந்த கட்சிக்காக பாடுபட்டாரோ அந்த கட்சியாலே அக்யூஸ்ட் ஆக்கப்பட்டவர் அழகப்பன். எந்த சங்கத்துக்காக இருபத்தஞ்சி வருஷமாக நான் டே நைட்டாக ஒர்க் பண்ணமோ அந்த சங்கத்தாலே இப்போ நான் அக்யூஸ்ட் ஆகி நிற்கிறேன். இப்போ வந்து எனக்கு வந்து நம்ம உதயா வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுத்து வரும்போது நான் இன்விடேஷன் நினைக்கல. ஏன்னா க டெய்லி வந்து தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து எனக்கு வந்து கோர்ட் நோட்டீஸாக வந்துகிட்டே இருக்குது. நான் வாங்கின நினச்சி வந்து எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் நேராக எடுத்தாந்து கொடுக்குறாருன்னு நினச்சிக்கிட்டேன். அந்த வந்து இன்விடேஷனை பார்க்கும்போது பார்த்தோன்னே என்ன என்ன உதயா எனக்கு அக்யூஸ்ட் இது கொடுத்துட்டு நீங்களே நேராக வந்துட்டீங்களான்னு, கோர்ட் ஆர்டர் எடுத்துகிட்டு வந்துட்டீங்களான்னு. சார் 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 இது இன்விடேஷன்னாரு. உண்மையாகவே வந்து அதை பார்க்கும்போது அதனோட உழைப்பு இருக்குங்களா. அதாவது வந்து நான் உதயா நான் சொல்கிறேன், நேரம் வரும்போது நல்ல நேரம் வரும்போது நம்மளை சுற்றி நல்ல நண்பர்கள் வருவாங்க. கெட்ட நேரம் வரும்போது நம்மளை சுற்றி கெட்ட நேரம் நான் கெட்ட நண்பர் வருவாங்க. நல்ல நேரம் வரும்போது நல்ல நண்பர்கள் வருவாங்க, கெட்ட நண்பர்கள் விலகுவாங்க. ஆனால் உங்களுக்கு இப்போ வந்து நல்ல நேரம் வந்திருக்கு. இப்போ நிச்சயமாக எல்லாருமே வந்து மேடையிலேருந்து இது அமையிறது இருக்குங்களா. சாதாரணமாக பேசும்போது படத்தை பற்றி பேசுவாங்க. உங்களோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க. அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்திருக்காங்க. இது ஒரு குடும்ப விழா மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் இண்டஸ்ட்ரி இருக்க எல்லாருமே வந்து இங்கே ஒரு குடும்பமாக அங்கே ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாரையும் ஒரு மேடையில் நிற்க வைக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய நட்பு தான். அந்த நட்பு வந்து எங்கள் எல்லாரையும் இந்த ஒரு மேடை நிற்க வைக்கிறது. அந்த நட்பு ஒரு வேளை நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் களையத்துக்கு ஒரு காரணமாக இருந்தால் கூட அதை நான் வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக எடுத்துப்பேன். ஏன்னா அக்யூஸ்டுங்கிறது ஒரு தப்பான வார்த்தை இல்லை. முதல்ல வந்து அக்யூஸ்டுங்கிறது வந்து கன்விக்டட் தான் தப்பான வார்த்தை. அக்யூஸ்டுங்கிறது வந்து குற்றம் சாட்டப்பட்டவங்க. நாங்கள் குற்றம் ஏன்னா இன்னைக்கு ஆட்சியில் இருந்த எல்லாருமே அக்யூஸ்டாக தான் இருந்திருக்காங்க. எல்லாருமேலும் குற்றச்சாட்டு இருக்குது, குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. அதில் வந்து நிரபராதியாக விடுதலை பண்ணப்பட்டிருக்காங்க, கன்விக்ட் ஆகிருக்காங்க. பெரும்பாலும் யாரும் கன்விக்ட் ஆனதில்லை. அது மாதிரி வந்து உங்கள் படம் வந்து பார்க்கும்போது என்னென்ன தோணுச்சுன்னா, ரொம்ப உதயாவோட ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா எல்லா அவமானங்களையும் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சிரித்த முகத்தோடு இருப்பார். எந்த அவமானமும் அவர் வந்து கஷ்டப்படுத்தவே படுத்தாது. எவ்வளோ வேணாலும் நீ அவமானத்தை கொடு, சிரிச்சுட்டே இருப்பார். அவருக்கு வந்து எப்படி வந்து விக்ரமுக்கு வந்து ஒரு சேது படம் அமைச்சதோ அது மாதிரி வந்து உதயாவுக்கு வந்து இந்த படம் வந்து அமையுங்கிறது நான் வந்து ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. அவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஆக்ஷன் படத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. பிரபு சீனிவாஸ் சொல்லும்போது ஒன்றரை கோடியில் படம் எடுக்க சொன்னார்னு சொன்னால் ஸ்டண்ட் சில்வாவுக்கே ஒன்றரை கோடி கொடுத்துருப்பீங்களா, எப்படி நீங்கள் வந்து ஒன்றரை ஒன்றரை கோடியில் இந்த படத்தை எடுக்க முடியும் அப்படின்னு தோணுச்சு. அந்த பஸ் பார்க்கும்போது நான் சரி ஏதோ ஒரு கிராஃபிக்ஸில் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன் நான். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் உங்களை வச்சு ஹீரோ வச்சு பண்ணும்போது அது பண்ண முடியாதுன்னு நினைப்போது அப்புறம் யார் அதுதான் மேலே பார்த்தோம், டைட்டில் யார் இருக்காங்கன்னா ஸ்டன் சில்வா அதெல்லாம் ஒத்துக்க மாட்டான்னு வரும்போது அவர் மேடையில் வந்து சொல்லும்போது தெரிஞ்சுது உண்மையாகவே வந்து எல்லா டெக்னீஷியனும் இது வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்காங்க. ஒரு தயாரிப்பில் வந்து எல்லா டெக்னீஷியனும் நீங்கள் வந்து கொண்டு வந்து மேடையில் வந்து ஒரு கொடுத்துட்டிங்கன்னா அதுவே மிக பிரம்மாண்டமான வெற்றி கொடுக்கும். ஏன்னா நான் பிரபு கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், சீனிவாஸ் கூட ஒரு மூணு நாள் தான் நாங்கள் வந்து ஒரு மாலத்தீவு சாங் போனோம். அதில் மூணு சாங் எடுத்தோம். அவருக்கு கொரியோகிராஃபர் அவர் மட்டும்தான் வந்தார், அவர் அசிஸ்டன்ட் இல்லை, யாரும் இல்லை. அங்கே போன பிறகு இன்னொரு சாங் ரெடி பண்ணலாம்னா மியூசிக்கே இல்லாமல் சாங் எடுத்தார். அவ்வளோ பிரம்மாண்டமாக. நான் பெரும்பாலும் எந்த ஷாட்டுமே நான் யாரையும் வந்து தனியாக விட்டு எடுக்க அலோவ் பண்ண மாட்டேன். நான் கூட இருந்தால் நான் தான் நான் தான் கேமரா ஆப்ரேட் பண்ணுவேன். ஆனால் பிரபு வந்து ஒரு நாள் ஒர்க் பண்ண பிறகு வந்து நான் தனியாக இண்டிபெண்டாக ஒர்க் பண்ண அலோவ் பண்ண ஒரே டான்ஸ் மாஸ்டர் வந்து பிரபு சீனிவாஸ் தான். ஏன்னா அவருக்கு டைரக்ஷனுக்கு உண்டான அவ்வளோ நாலேஜ் இருக்குது. இந்த படத்தை பார்க்கும்போது வந்து ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்காருன்னு தெரியுது. பிரபு, நீங்கள் ம முதல்ல வந்து நீங்கள் எங்கள் யூனியனில் மெம்பர் ஆகிடணும். நீங்கள் நான் மெம்பராக இருக்கீங்க. அதுபோல் வந்து இன்றைக்கி மேடையில் வந்து முரளி சாருக்கும் வந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, அவரோட நம்ம நண்பர்கள் வந்திருக்காங்க. எல்லோரும் முகம் பார்க்காம இருக்கும்போது இப்போ பல கடுமையான வார்த்தைகளாக விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதான் நான் உள்ளே வந்தவொடனே அழகந்த பண்ணி வாங்க வாங்க சார்னு சொன்னார். அதுதான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணதோட உண்மையான நட்புங்கிறது வந்து அதுதான். அந்த இதயத்திலிருந்து தான் உண்மையான நட்பு. வார்த்தைகளை வந்து முரளி சார் வந்து என்னைக்கு என்னை விமர்சனம் பண்ணியிருந்தா கூட நான் எனக்கு வருத்தப்பட்டதே இல்லை. ஏன்னா முரளி சாரோட இதயம் என்னன்னு எனக்கு தெரியும். அவர் வாய் சில நேரங்களில் வந்து சில வார்த்தைகளை வந்து அவர் இருக்கிற பொசிஷனுக்கு, அவர் இருக்கிற தலைமை பண்பு கேரக்டருக்கு அது மாதிரி சொல்லலாம். ஆனால் ஒரு காலத்திலும் நான் வந்து என்னை விட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளருக்கு வேலை செஞ்ச, இல்லை அவரோட நலனை எண்ணி அவர்களுக்காக வேலை செஞ்ச ஒருத்தர் நீங்கள் வேறு யாரும் என்னை விட பெரிய ஆளாக நீங்கள் பெரிய ஆள்னா அதிகமாக ஒர்க் பண்ணவங்கள நீங்கள் வந்து உண்மையாக இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ சின்சியராக தமிழ் இண்டஸ்ட்ரியில் ப்ரொடியூசர்ஸ் நல்லா இருந்தால் தான் இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும், ப்ரொடியூசர்கிட்ட தான் அனைத்து அதிகாரங்களும் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு முறையும் நான் வந்து வலியுறுத்திட்டே இருப்பேன். இன்றைக்கி நான் சொல்லும்போது இப்போது ஏற்கனவே வந்து பரிசு ஒரு மறுசீரமைப்பு விதிக்கு வரும்போது ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் வந்தது. அதாவது வந்து படத்தில் ந நடிக்கிற டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட்டோ இல்லை படத்தில் நடிக்கிற டெக்னீஷியனோ அந்த படத்தில் நடித்து முடித்து ரிலீஸ் ஆகிற வரைக்கும் பொதுவான கருத்துக்களை, அரசியல் கருத்துக்களை, மத சார்பான கருத்துக்களை, மொழி சார்பான கருத்துக்களை வெளியிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு தீர்மானம் இருந்தது. அப்போ வந்த டெக்னீஷியன்ஸு டைரக்டர் எல்லாம் எதுக்குன்னா எங்கள் சுதந்திர பறிபோதே, எங்களோட இது கருத்து சொல்லக்கூடாது, நாங்கள் நாங்கள் என்ன அடிமைகளா? அப்படி இல்லை விஷயம். நீங்கள் ஒரு கருத்தை சொல்லும்போது அது சரியாக தவறான்னு பார்க்கறதில்ல. அவர் நடிகனா ஒரு தொழில்நுட்ப கலைஞராக நீங்கள் கருத்தை சொல்லும்போது அது உங்களை பாதிக்கிறது இல்லை, அது அந்த படத்தை பாதிக்குது. இப்போ ஒரு வகையில் வந்து கமல் சார் ஒரு கருத்தை சொல்லும்போது அது பெங்களூரில் என்ன பண்ணுறாங்க, த தக் லைஃபுக்கு நாங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம்.
உடனே இப்போ நம்ம என்ன சகோதரர் சீமான் என்ன சொல்கிறாருங்க, நான் கேஜிஎஃப் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன். இப்போது சினிமாவுக்குள்ளே அரசியல் வராமல் இருந்தால் சினிமா நல்லாயிருக்கும். சினிமா அது தன்னைத்தானே காப்பாற்றுக்கு. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். ஒருவேளை நீங்கள் வந்து அங்கே இருக்கிற கன்னட அமைப்புகள் வந்து கமலஹாசன் சாருக்கு நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இருந்தால் மக்கள் நீதி மய்யம் இங்கே வந்தால் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லுங்கள். அதுதான் வந்து சரியான அவருக்கு அவர் அப்போ வந்து சரியாக இருப்பார். ஆனால் நீங்கள் தமிழ் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம், அங்கே அங்கே இருக்கிறவங்க தமிழ் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்கிறதும், பதிலுக்கு நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுறதா நினச்சி நான் கன்னட படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறதும் இன்னும் பிரிவினை தான் அதிகமாக்குமே தவிர வந்து அது ஒற்றுமையை வளர்க்காது. ஒருவேளை இங்கே இருக்குன்னு சொன்னால் தக் லைஃப் நான் வந்து கன்னடாவில் ரிலீஸ் பண்ணுவேன், கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற நான் இது சொன்னால் அது நல்லாயிருக்கும். எப்பவுமே அரசியல் வந்து மனிதர்களை பிரிக்கும், சினிமா வந்து மனிதர்களை ஒன்று சேர்க்கும். இங்கே சினிமாவில் வந்து ஜாதி, மதம், மொழி இப்போ பாருங்கள் பல்வேறு, இப்போ கன்னடாவில் வந்து ஹீரோயின் வந்திருக்காங்க, கேரளாவில் வந்து ஹீரோ வந்திருக்காரு, பல்வேறு மொழியிலேருந்து பல்வேறு மதங்கள் வந்திருக்காங்க. தமிழ்நாடு வந்து பெரும்பாலும் எல்லாரையும் வந்து ஒரு அரவணைச்சு போகிற இது. இந்த இடத்துல வந்து அரசியல்வாதிங்க அரசியல் மட்டும் பண்ணிட்டு இருந்தால் போதும். தமிழ் சினிமாவில் ஏற்கனவே நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது. நீங்கள் வேறு பொலிட்டிஷியன்ஸ் உள்ளே வந்துட்டீங்கன்னா இந்த சினிமா இன்னும் மோசமான நிலைமைக்கு போய்டும். அதனால் எங்களோட வேண்டுகோள் என்னன்னா, குறிப்பு ஏற்கனவே நாங்கள் வந்து நடிகர்களுக்கோ இல்லை மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கோ ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கோம். தயவு செய்து உங்களோட கருத்துக்களை படம் முடிஞ்ச பிறகு நீங்கள் சும்மா இருக்கும்போது இல்லை அரசியலுக்கு போயிடுங்க மொத்தமாக. எங்கள் சினிமாவில் இருந்துட்டு சொல்லும்போது சினிமாவும் பாதிக்குது. அது இப்போ ஒரு ப்ரொடியூசர் பண்ணும்போது ப்ரொடியூசர் ஒரு தப்பும் இல்லை. இப்போ ஒரு இதே படம் ஒரு வேளை கமலஹாசன் சாராக இருந்தால் சமாளிக்கலாம், வேறு ஒரு ப்ரொடியூசராக இருந்தாங்கன்னா அந்த படம் அங்கே ரிலீஸ் பண்ணால் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு பார்ட் வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் போக ஒரு சுச்சுவேஷன் வருது. இன்றைக்கி வந்து சமூகம் எப்படி இருக்குன்னா ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை இருக்குது, எங்கே சண்டை போடலாங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இது போல விதிகளில் தம் முரளி சாருக்கு தெரியும். உண்மையாகவே வந்து டைரக்டர் பேசும்போது சொன்னார், இப்போ உதயா பேசும்போது சொன்னாங்க, ஒரு பட்ஜெட் போட்டு வந்து ஒரு பிளான் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கணும். தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் கேஆர் சார் இருக்காங்க, பல்வேறு முறையில் நம்ம முயற்சி பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து டைரக்டர்ஸ் யூனியனில் டைரக்டர் கையெழுத்து வாங்கியிருக்கோம். நீங்கள் போட்ட பட்ஜெட் படி, நீங்கள் போட்ட பிளான் படி படம் முடிக்காமல் எக்ஸஸ் பண்ணிங்கன்னா உங்கள் சம்பளத்துலேருந்து நாங்கள் பிடிச்சிப்போம் அப்படின்னு தயாரிப்பாளர்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம் நாங்கள். இது வந்து இந்த ஐம்பது வருஷ சினிமாவில் நடக்காத ஒரு விஷயம். இதுக்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்து தமிழ் சினிமாவும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் பல்வேறு விதமாக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து முரளி சார் இருக்கிறதாலும், முரளி சார் கூட இருக்க அவங்க நண்பர்கள் இருக்கிறதாலும், அழகன் தமிழ்மணியோ, கமலக்கண்ணனோ, செந்தாமரையோ, இல்லை ப நம்ம பன்னீரோ எல்லாரும் இருக்கீங்க. நீங்கள் வந்து அதாவது ஒரு பிரச்சனையை வரும்போது நம்ம வீட்டில் கூட பிரச்சனை பிரச்சனை இல்லாமல் எந்த வீடும் இருந்ததில்லை. அந்த பிரச்சனையை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம்னு நினச்சிக்கா நினச்சா அது நல்லாயிருக்கும். ஆனால் பிரச்சனை வரும்போது இப்போ ஒரு தயாரிப்பாளர் திருப்பதி பிரசாத் கிட்ட சொன்னோம், சார் வந்து இது மாதிரி வந்து நீங்கள் லெட்டர் கொடுக்கணும் சார். என்ன சார் ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் தானே சொன்னீங்க ப்ரொடியூசர் கவுன்சில் லெட்டர் இருந்தால் தான் ஷூட்டிங் வருவோம்னு சொன்னீங்க, இன்றைக்கி ப்ரொடியூசர் கவுன்சில் ஒர்க் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி தான் சூழல் வந்து அன்றைக்கி எந்த கட்சிக்காக வேலை செஞ்சு அதே கட்சியால் வந்து கைது செய்யப்பட்டாரோ அழகப்பன், அது மாதிரி எந்த சங்கத்துக்காக வேலை செஞ்சோமோ அதே சங்கம் வந்து எங்களை பயன்படுத்திக்கல, எங்களுக்கு முரண்பாடான நிலையில் இருக்காங்க. அது சரி பண்ணால் இந்த இண்டஸ்ட்ரி நல்லா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். பல மேடையில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு முரளி சார்கிட்டையும் வேறு மேடையில் வச்சே சொன்னேன். அன்றைக்கி கேஆர் சார் இருக்கும்போது சொன்னேன், சார் இது வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், இந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஆப்ரேஷன் தேவையா இல்லை வந்து சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு வந்து மருந்து தேவையா நீங்கள் முடிவு பண்ணீங்க. அந்த வகையில் முரளி சாருக்கு இந்த மேடையில் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டு. அதனால் நான் என்ன சொல்ல வர விரும்புனா, எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் உங்களோடு பேசி அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கவே சம்மேளனம் விரும்புகிறது. அதை இந்த மேடையில் சம்மேளனத்தின் சார்பாக தயாரிப்பாளர் சங்க தலைவர் நண்பராக இல்லை, தயாரிப்பாளர் சங்க தலைவராக உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன். இந்த மேடையை கொடுத்த நம்ம உதயாவுக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள், நன்றி. ஏன்னா அந்த மேடையை நான் பயன்படுத்தியதுக்கு ஒரு காரணமாக இருந்தது, காலதாமதமாகிடுச்சு, இல்லை நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் இந்த படம் நிச்சயமாக உதயா உங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு சேது போல். அக்யூஸ்டு வந்து இருபத்தஞ்சு வருஷம் நீங்கள் சொல்லக்கூடாது இப்போ, ஏன்னா அவ்வளோ சீனியராக நினைப்பாங்க. இப்போ தான் நியூ ஃபேஸுங்கிற மாதிரி தான் உங்களோட வந்து அப்போ நியூ ஃபேஸுங்கிற மாதிரி தான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு இது முதல் படம் மாதிரி தான் எனக்கு தெரியுது. அவ்வளோ அழகாக எல்லாமே சிறப்பாக செட் ஆகிருக்கு. இதனோட ஒர்க் பண்ண கேமராமேன் கேமராமேன் வந்தவொடனே லைட் இப்படி வச்சார், கண்ணை மூடினார். அப்போ அவருக்கு தெரியணும், ஆர்டிஸ்ட்டுக்கு போட்டு நீங்கள் லைட்டை கொளுத்தும் போது ஆர்டிஸ்ட்டு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, கைத்தட்டார் பாரு டேனி. அதுபோல் எல்லாருமே வந்து பேசின நம்முடைய ஆர்ட் டைரக்டருக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய சத்தியமங்கலத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். வரும்போது அந்த காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு நாங்கள் படாத பாடு போட்டோம். ஆனால் சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு ஆர்ட் டைரக்டர் எங்கள் படத்தை பார்த்து இன்றைக்கி மேடையில் வந்து நிற்கிறார் சொல்லும்போது நிச்சயமாக உண்மையை வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து, பல புதிய இளைஞர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. சினிமாங்கிறது வந்து புதிய ரத்தங்கள் வரும்போது தான் இது வந்து ஓடுகிற நதியாக இருக்கும். அதனால் உங்களை போன்ற இளைஞர்கள் வந்துக்கிட்டே இருக்கணும். பிரபு சீனிவாசோ இல்லை வந்து ஏஎல் உதயாவோ நம்மளுடைய கேமராமேன் எல்லாருமே ஒரு நல்ல யூனிட் அமைஞ்சிருக்காங்க. அது போல் வந்து நம்மளுடைய மியூசிக் டைரக்டர் முன்னாடி ஒரு படம் பார்த்தா இருக்குது, அதனோட ரீ ரெக்கார்டிங் பார்த்து சொன்ன அவருக்கு வந்து நீங்கள் வந்து தமிழ் சினிமாவோட மிக முக்கியமான இசையமைப்பாளர் ஆக போகிறீங்கன்னு அவருக்கு சொன்னேன். அவர் இன்றைக்கி அடுத்த படமாக நிழற்குடைக்கு அப்புறமா நான் வந்து இப்போது அக்யூஸ்டில் பார்க்குறேன். அந்த ரீ ரெக்கார்டிங் உண்மையாகவே இளையராஜா சாருக்கு அப்புறமா ரீ ரெக்கார்டிங்கை அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து அவ்வளோ அழகாக கொடுத்தது வந்து நம்மளுடைய மியூசிக் டைரக்டர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவரும் சிறப்பாக வாழ இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.